தேர்தல பாஜக தமிழ்நாட்டில் அரசியல்வாதிக்கும் பாதுகாப்பு இல்ல பொதுமக்களுக்கு பாதுகாப்பு நாளே இல்லை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலிலே அனை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி வாய்ப்பு இழந்திருக்கின்றது அதோடு வருகின்ற உள்ளாட்சி தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே நடைபெற்ற சட்டமன்ற தேர்தல் குறித்து ஒவ்வொரு பாராளுமன்றமாக நாங்கள் எங்களுடைய பாராளுமன்றத்தில் இருக்கின்ற அந்த ஆறு சட்டமன்றத்தில் இருக்கின்ற நிர்வாகிகளை அழைத்து கருத்துக்களை கேட்டு ஆக்கப்பூர்வமான பணிகளை நாங்கள் மேற்கொண்டிருக்கின்றோம் கூட்டணி கிடையாது அதான் இப்போ நான் சொன்னேன் நவதி நினைக்கிறேன் பத்மநாதர்ல நவநீதன் சொல்கிறாங்க முழுமையாக தெரியல வரும்போது தான் நான் கேட்டேன் நான் ஏற்கனவே சொன்னேன் அவர் இருசக்கர வாகனத்தில் அவர் கடலூரில் ஒரு வார்டில் அவைத்தலைவராக இருக்காருன்னு எனக்கு கிடைச்ச தகவல் வருகின்ற பொழுது அவர் இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருக்கின்ற பொழுது அவர் வழிமறித்து வெட்டி கொல்லப்பட்டதாக செய்திகள் அது நான் முழுமையாக கிடைக்கல அங்கிருந்து நான் வரும்போது அதை சேகரித்தேன் தான் தமிழ்நாட்டில் அரசியல்வாதிக்கும் பாதுகாப்பு இல்லை பொதுமக்களுக்கும் பாதுகாப்பு இல்லை தினந்தோறும் கொலை நடக்காத நாளே இல்லை இன்னைக்கு தமிழகம் ஒரு கொலை மாநிலமாக காட்சியளிக்கின்றது இந்த திராவிட மாடல் ஆட்சியில் அது தெளிவா நான் அறிக்கை விட்டனேன் ஊடகத்திலே வந்தது பத்திரிகையிலயும் வந்திருக்குது நாங்கள் கண்டித்து கண்டித்து தெளிவான அறிக்கை விட்டுக்கிறோம் தானா ஏற்கனவே பதிமூணு ஆண்டு காலம் மத்தியிலே திமுக மத்திய அமைச்சரவையிலே அங்கம் வைத்தது அப்பொழுது எவ்வளவு நிதியை பெற்றாங்க எந்த மத்தியில எந்த அரசாங்கம் இருந்தாலும் நாம கேட்ட நிதியை கொடுத்தது கிடையாது இன்றைக்கு அரசில் செய்ய வேண்டும் என்பதற்காக திராவிட முன்னேற்ற கழக ஒரு நாடகத்தை அரங்கேற்றிருக்கிறது இவர்கள் மே இவர்கள் மீது இருக்கின்ற மக்கள் இவர்கள் மீது மக்கள் இருக்கின்ற கோபத்தை மறைப்பதற்காக இன்றைக்கு பத்திரிகையில் ஊடகத்திலையும் இன்றைக்கு பல்வேறு குற்றச்சாட்டை மத்தியில் சொல்லிட்டு இருக்கிறாங்க இவர்கள் மீது இருக்கின்ற குற்றச்சாட்டு நிறைய இருக்குது அதான் அவர்கள் செய்து முடிச்சாங்களோ அந்த குற்றச்சாட்டுலேருந்து ஏதாவது நடவடிக்கை எடுத்து மக்களுக்கு திருப்திகரமாக ஏதாவது செய்தாங்கன்னா இல்லை இன்றைக்கு எய்ம்ஸ் மருத்துவமனை பற்றி இருக்கார் திரு ஸ்டாலின் அனைத்து இந்திய அண்ணாந்திராவோட முன்னேற்றக் கழகத்தில் விவசாயிகளுக்கு பயனளிக்கக்கூடிய அற்புதமான திட்டம் சேலம் மாவட்டம் தலைவாச கூட்டு ரோட்டில் ஆயிரம் கோடியில் பிரம்மாண்டமான கால்நடை பூங்கா நாங்கள் கட்டி முடிச்சிருக்கிறோம் கட்டி முடிக்கப்பட்ட மூன்று ஆண்டு காலம் ஆகுது இன்னும் திறக்காத பூட்டி வச்சிருக்கிறாங்க ஆயிரம் கோடியில் கட்டப்பட்டது முழுக்க முழுக்க மாநில நிதி அந்த ரிப்பன் ரிப்பனை கட் பண்ணுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும் கட்டப்படாத எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு குரல் கொடுத்துட்டு இருக்காரு கட்டி முடிக்கப்பட்ட பிரம்மாண்டமான கால்நடை பூங்கா ஆசியாவிலேயே மிகப்பெரிய கால்நடை பூங்கா இவ்வளவு பெரிய கால்நடை பூங்கா கிடையாது ஆயிரத்தி ஐம்பது ஏக்கர்ல கட்டிருக்கிறோம் அந்த திட்டத்தை துவக்கி வச்சிருந்தா அங்க இருக்கிற அந்த கால்நடை மருத்துவ படிக்கின்ற மாணவர்கள் ஆராய்ச்சியில் ஈடுபட்டு அந்த ஆராய்ச்சியின் மூலமாக விவசாயிகள் பயன்பட்டு அதையெல்லாம் இந்த அரசு செயல்படுத்த மனமில்லை என்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு கொண்டு வந்த திட்டம் என்ற ஒரே காரணத்திற்காக அந்த திட்டத்தை முடக்கி வச்சிருக்கிறாங்க ஆனா எய்ம்ஸ் மருத்துவமனை எப்ப பார்த்தாலும் பேசிட்டு இருக்காரு ஒரு லட்ச செங்கல்ல தூக்கிட்டு இருக்காரு பல லட்சம் செங்கல்ல கட்டி பிடிக்கப்பட்ட அந்த காலனி பொங்கலையும் திறக்க வக்கீல்லாத தான் இந்த திமுக அரசாங்கம் உண்மையிலேயே மனம் வேதனை போடுறது இது போல சுவாரஸ்யமான பல பயனுள்ள தகவல்கள் மற்றும் உடனடியான செய்திகளுக்கு தமிழ் நியூஸுடன் இணைந்திருக்கும் கை